அனைவருக்கும் வணக்கம். 2024-25 பொது மாறுதல் கலந்தாய்விற்கான விண்ணப்பங்களை ஆசிரியர்கள் EMIS வலைதளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதற்கு உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் ஆர் டைப் URL அப்படிங்கிற இடத்துல EMIS website அட்ரஸை டைப் பண்ணி EMIS login page open பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய 8 டிஜிட் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா EMIS வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட் டாப் கார்னர் கூடிய 3 லைன்ஸை டச் பண்ணுங்கள். டச் பண்ணி இந்த மாதிரி மெனு பார் வந்திருக்கும். அதில் அட்மின் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், ட்ராப் டவுன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அட்மின்கிற ட்ராப் டவுன் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறதுல ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் ஃபார்ம்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் வந்திருக்கும். அதில் நிறைய விவரங்கள் வந்து உங்களுக்கு எமிஸில் உங்கள் ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ்லேருந்து அப்டேட் ஆகிருக்கும். அந்த விவரங்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணுங்கள். உங்களுடைய EMIS ID, ஆசிரியரின் பெயர், பாலினம், கைபேசி எண், பதவியின் பெயர், நியமிக்கப்பட்ட பாடம், பிறந்த நாள், தற்போது பணிபுரியும் பள்ளியின் யூடைஸ் எண், பணியில் சேர்ந்த நாள், தற்போது பணிபுரியும் பள்ளியின் பெயர், இதெல்லாம் டிஃபால்ட்டாக உங்களுக்கு ஃபெச் ஆகிருக்கும். இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்து IFHRMS, DDO code, தற்போதைய பதவியில் முதன் முதலில் நியமனம் செய்யப்பட்ட நாள், ஆசிரியரின் முகவரி, தற்போது பணிபுரியும் பள்ளியில் பணியேற்ற நாள், இது வரைக்கும் உங்களுக்கு எமிஸோட அந்த ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஃபெச் ஆகி வந்திருக்கும். இந்த விவரங்கள்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்கள். இந்த விவரங்களில் ஏதாவது உங்களுக்கு தவறாக இருந்தது அப்படின்னா நீங்கள் எமிஸில் லாகின் பண்ணி, EMIS login பண்ணி தலைமை ஆசிரியர் உதவியோடு உங்களுடைய ப்ரொஃபைலில் வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எடிட் பண்ணி சேவ் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து இங்கே உங்களுக்கு ஃபெச் ஆயிரும்.
இதெல்லாம் கரெக்டாக இருந்தது அப்படின்னா இதுக்கு அடுத்து வரக்கூடிய விவரங்கள்லாம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து சிறப்பு முன்னுரிமை, பணியின் போது இறந்த இராணுவ வீரன் மனைவி பார் கணவன் கேட்குறாங்க. அந்த சிறப்பு முன்னுரிமை இருந்ததுன்னா ஆம்னு போடுங்க. அதுக்கடுத்து தற்போது பணிபுரியும் ஒன்றியத்தில் பணியேற்ற நாள் கேட்குறாங்க. அந்த இடத்துல வந்து எந்த டேட்டில் வந்து நீங்கள் இந்த ஒன்றியத்தில் பணியேற்றீங்களோ அந்த டேட்டை வந்து செட் பண்ணிக்கோங்க. அடுத்து முதன் முதலில் பணியில் சேர்ந்த ஒன்றியம் அப்படிங்கிற அந்த ட்ராப் டவுனை கிளிக் பண்ணி எந்த ஒன்றியத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆனீங்களோ அந்த ஒன்றியத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து முதன் முதலில் பணியில் சேர்ந்த பதவி அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணி எந்த போஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்களோ அதை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து இப்பள்ளிக்கு மாறுதல் பெற்ற வகைன்னு கேட்குறாங்க. அந்த ட்ராப் டவுன் கிளிக் பண்ணி நீங்கள் எந்த மாறுதல் பெற்றீங்களோ அந்த மாறுதலை இங்கே செலக்ட் பண்ணுங்கள். விருப்ப மாறுதல், மனமொத்த மாறுதல், நேரடி நியமனம் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. மலை சுழற்சி, பணி நிறுவல், இதெல்லாம் நீங்கள் எந்த மாறுதலில் வந்து அந்த பள்ளிக்கு வந்தீங்களோ அதை இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பணி நிறுவல் செய்யப்பட்ட ஆசிரியர் முன்னுரிமை பட்டியல் பார் பேனல் தாய் ஒன்றியத்தில் பராமரிக்க விருப்பம் தெரிவிக்கப்பட்டுள்ளதான்னு கேட்குறாங்க. அது வந்து ஆம் இல்லை அப்படிங்கிறத ஃபில் பண்ணுங்கள்.
இதை வந்து கீழே கூடிய சப்மிட் அப்படிங்கிற கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிரும். இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் ஒரு சைன் போட்டு உங்கள் தலைமை ஆசிரியர்கிட்ட ஒப்படைக்கணும். தலைமை ஆசிரியர் அவங்க லாகின்ல போயிட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை அப்ரூவ் பண்ணி அந்த அப்ரூவ் பண்ணது பிரிண்ட் அவுட் எடுத்து தலைமை ஆசிரியர் சைன் போட்டுருவாங்க. உங்களுடைய விண்ணப்பத்தையும் தலைமை ஆசிரியரோட அந்த ஒப்புதல் படிவத்தையும் நீங்கள் பிஓ அல்லது சிஓ அலுவலகத்தில் ஒப்படைக்கணும்.